பாஜக அதிகாரப்பூர்வமாக வீடியோ ஒன்றை அதன் சமூக வலைத்தள பக்கத்தில் வெளியிட்டிருப்பதுடன் அதில் சினிமாவை மிஞ்சும் வகையில் சாமானிய மக்கள் பார்த்தாலும் எளிதில் ஆட்சியின் நிலையை உணரும் வகையில் இடம்பெற்றுள்ள காட்சிகள் மற்றும் பின்னணி குரல்கள் போன்றவை பெண்கள் மனதில் அழுத்தமாக பதிந்திருக்கின்றன. இதோ அந்த வீடியோ.
டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி கிறிஸ்துமஸுக்கு முந்தைய நாள் மக்கள் அனைவரும் சாண்டா கிளாஸ் வருகையை எதிர்நோக்கி காத்திருந்த போது அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவியோ ஒரு காமவெறியனை எதிர்கொண்டார். திமுகவை சேர்ந்த அந்த காமவெறியன் அந்த பெண்ணை தனிமைப்படுத்தி மிரட்டி அவரது வாழ்க்கையை சிதைத்தான். இந்த காமவெறியன் திமுக காரன் என தெரிய வந்தவுடன் திமுக அமைச்சர்கள் அவனுக்கும் திமுகவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என ஊடகங்கள் மூலம் மக்களை நம்ப வைக்க முயற்சித்தனர்.
ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை
அவனுக்கு எங்களுக்கு சம்பந்தம் கிடையாது.
சென்னை மாணவி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் நிச்சயமா சொல்றேன், உறுதியா சொல்றேன், திமுக உறுப்பினர் இல்லை.
ஆனால் இந்த காமவெறியன் ஞானசேகரன் திமுகவில் மிகவும் செல்வாக்கு மிக்க நபர். அதுவும் சுகாதாரத்துறை அமைச்சருக்கு மிகவும் நெருக்கமானவன். ஞானசேகரன் சார் என்ற ஒரு நபருடன் தொலைபேசியில் பேசினார் என்று பாதிக்கப்பட்ட பெண் கூறினார். அதன் பிறகு தமிழகமே யார் அந்த சார் என்று கேள்வி கேட்க தொடங்கியது.
யார் அந்த சார் என்று விமர்சனத்திற்கு
யார் அந்த சார்?
யார் அந்த சார்?
யார் அந்த சார்?
இந்த பிரச்சனையிலிருந்து தனது கட்சியையும் பதவியையும் காப்பாற்றிக் கொள்ள மிக பெரிய நாடகத்தை அரங்கேற்றினார் முதல்வர். சென்னை காவல் ஆணையர் முதல் திமுக எம்பி kanimozhi வரை சார் என்ற நபர் யாரும் இல்லை என்று கூறி உண்மையான குற்றவாளியை மறைக்கவும் அவரை காப்பாற்றவும் முயற்சித்தனர்.
பேசும்பொழுது சார்னு சொன்ன மாதிரி நிறைய பேர் குறிப்பிடுறாங்க. அது வந்து நடக்கல, அது அவன் பொய்யா சொன்னது. அக்கரன்ஸ் நடக்கும்போது அவன் அந்த போனை ஏரோப்ளேன் மோட்ல தான் போட்டு வச்சிருக்கான்.
விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். விசாரணையிலே அது வெளிப்படலாம் அல்லது அப்படி ஒரு நபர் இல்லை என்றும் தெரிய வரலாம்.
சிறப்பு புலனாய்வு விசாரணையில் பாதிக்கப்பட்ட பெண்ணே சார் என்ற ஒருவருடன் காமவெறியன் ஞானசேகரன் உரையாடினான் என்று சொன்ன பிறகும் பாதிக்கப்பட்ட பெண்ணின் பக்கம் நிற்காமல் யாரோ ஒரு சாரை காப்பாற்ற அரசு இயந்திரம் பணி செய்வதை நினைத்து ஒட்டுமொத்த தமிழகமும் கொதித்து போய் உள்ளது. பாதிக்கப்பட்டவர்களையே குற்றவாளியாக மாற்றுவது திமுக அரசுக்கு பழக்கமாகிவிட்டது.
அந்த பெண்களுடைய தப்பு சொல்றேன், யாரை சூஸ் பண்ணணுமோ கரெக்டா சூஸ் பண்ணணும். ஆக அந்த பொண்ணு செய்த தவறு.
யார் அந்த சார் அப்படிங்கிறது சந்தேகம் இருக்கு.
இல்ல, அந்த பெண் வந்து எப்படிங்க அவங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த பெண் வந்து எப்படிங்க அவங்களுக்கு எப்படி தெரியும்?
இப்படி பாதிக்கப்பட்ட பெண்ணின் மீதே களங்கத்தை சுமத்தினர் கேடுகெட்ட திமுகவினர். இப்படி பல்வேறு நாடகங்கள் போட்டு உண்மையை மறைக்க திமுக அரசு முயற்சி செய்தாலும் உண்மையான குற்றவாளிகள் அனைவரும் பிடிபட வேண்டும் என்பதே பாஜகவின் நோக்கம். இந்த கொடூர செயலை கண்டித்து தலைவர் திரு Annamalai அவர்கள் மற்றும் மூத்த தலைவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இதே போலீஸ் இங்க இவ்வளவு பேர் கூட்டத்துக்கு அங்க உள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க.
ஆக இது என்ன அடக்குமுறையா? அடக்குமுறையா?
பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக பாஜக மகளிர் அணி நீதி கேட்பு பேரணியை மேற்கொண்டது. இந்த போராட்டங்களை தடுக்க சர்வாதிகாரிகளே அஞ்சி நடுங்கும் அளவிற்கு அடக்குமுறையில் ஈடுபட்டது திமுக அரசு. இத்தனை போராட்டங்கள் தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருந்தாலும் முதல்வரோ இசை வெளியீட்டு விழாவில் படுபிசியாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. திமுக ஆட்சியில் tamilnadu பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலமாக மாறியுள்ளது. ஆளும் கட்சி நிர்வாகிகளால் தொடர்ந்து பெண்கள் தாக்கப்படுவதும் பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்படுவதும் தொடர்கதையாகி வருகிறது.
விருதுநகர் பாலியல் வழக்கில் கைதான திமுக பிரமுகர்களை சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொன்ற திமுக முன்னாள் எம்எல்ஏவுக்கு
பெண் காவலருக்கு திமுக நிர்வாகிகள் இருவர் பாலியல் தொல்லை அளித்த விவகாரம்.
பாலியல் தொல்லை கொடுத்த திமுக நிர்வாகியை கைது செய்ய கோரி பாலியல் வன்கொடுமை செய்த திமுக பிரமுகர்கள் உட்பட
ஆயிரம் ஆயிரம் கனவுகளோடு நம் பெண் பிள்ளைகள் சுதந்திரமாக வலம் வர நினைக்கையில் இந்த கொடூர எண்ணம் கொண்ட அரக்கர்கள் நம் பெண் பிள்ளைகளின் வாழ்க்கையையே சிதைத்து விடுகின்றனர்.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
இப்படி தேர்தலின் போது நாடகம் போட்ட முதல்வரோ நம் பெண்களுக்கு எதிராக நடக்கும் கொடூரங்களை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை.
சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும்.
முதல்வரின் கட்டுப்பாட்டில் இருக்கும் காவல்துறையினரோ புகார் கொடுக்க வந்த பாதிக்கப்பட்ட மக்களை நிர்வாணமாக்கி அடித்து உதைத்து புகாரை வாங்க மறுக்கின்றனர். இப்படி குற்றவாளிகளை காப்பாற்ற போராடும் இந்த ஓநாய்கள் அனைவரும் காமவெறியன் ஞானசேகரனை விட மிக கொடியவர்கள். பெண்களை வேட்டையாடும் செந்நிற கழுதை புலிகளுக்கும் அவர்களை பாதுகாக்க துடிக்கும் ஓநாய்களுக்கும் இரண்டாயிரத்து இருபத்தாறில் முடிவு கட்டுவோம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.